Friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்து பூக்களை தான் பார்க்க போகிறோம். பூக்களை பார்த்துட்டு அப்படி நம்ம பூக்களெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், மழை தண்ணி உள்ளே போய் அப்படியே அதில் உள்ள கலர் எல்லாம் இதில் கையில் வருது. இது வந்து நம்ம வெல்வெட் ரோஸு, இப்போ புதுசாக வாங்கி வச்சது தான். மழைக்கு அப்புறமா தான் இப்போ கொஞ்சம் நல்லா தெளுத்து நல்லா பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அடுத்ததுமே தெளுத்து சூப்பராக அழகாக மொட்டு வச்சுருக்காங்க. அடுத்ததாக நம்ம வந்து காஷ்மீரி ரோஸு, இதுவுமே என்ன சொல்கிறது, ரொம்ப பழைய செடி தான், பட்டு போகிற கண்டிஷனில் இருந்தது தான். சூப்பராக தெளுத்து அழகாக பூ பூத்துருக்காங்க. நான் வந்து ஒன்லி வெஜிடபிள் வேஸ்ட்டு மட்டும்தான் கொடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து நம்ம பட்டன் ரோஸ் வெரைட்டி, இதுவுமே நிறைய பூ பூத்துருக்காங்க பாருங்கள். தொழியும் ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. அப்புறமா நம்ம double colour rose final colour ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இனி இன்னொரு கலர் சேஞ்ச் ஆவாங்க. பார்க்கவே அட்ராக்டிவாக க்யூட்டாக இருக்காங்க. அடுத்து இன்னுமே தெளுத்து நிறைய மொட்டு இங்கே ஃபுல்லாக மொட்டு வச்சாச்சு. நான் ஒரு பக்கம் பூ பறித்து அந்த பக்கம் கட் பண்ணேன், அந்த பக்கம் மட்டும் பூ இருக்குது. கட் பண்ணி விட்ட பக்கம் எல்லாமே சூப்பராக ஃபுல்லாக மொட்டு வச்சுருக்குது, செம்மையாக வந்திருக்குது. அப்புறம் நம்ம அந்த ஆரஞ்சு கலர் ரோஸு பாருங்கள், எவ்வளோதான் நோய் தாக்கம் என்ன வந்தாலும் அது பாட்டுக்கு பூத்துட்டே இருக்குது. இதில் நிறைய வந்து கீழாநெல்லி செடி முளைச்சிருக்குது. இது வந்து மருந்து செடி தான், இப்போ நமக்கு அவசியம் எதுவும் இல்லை. ஸோ எல்லாமே நம்ம பிடுங்கி போட்டுடலாம். பல் வலிக்கு யூஸ் பண்ணுவாங்க, அப்புறமா வந்து மஞ்சக்காமாலை அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்படி நிறைய மெடிசினல் பெனிஃபிட் உள்ளது. அப்புறமா வந்து நம்ம வந்து இந்த ரெட் கலரில் குட்டி குட்டி பலூன் ரோஸாக பூக்கிறது, இதுவுமே ரொம்ப நாளாக பூக்காமல் இருந்துச்சு. இப்போ தான் மழைக்கு அப்புறமா பூத்துருக்காங்க. இந்த பூவெல்லாம் காஞ்சிடுச்சு. நிறைய துளுத்து மொட்டெல்லாம் சூப்பராக வச்சுருக்கு. அப்புறமா நம்ம மாடி தோட்டத்தோட பியூட்டி பன்னீர் ரோஸு பாருங்கள், க்யூட்டாக அழகாக பூ பூத்து. இது தொழிகிற ஸ்டேஜில் தான் இருக்குது, இருந்தாலும் அப்படியே விட்டுருக்கேன். ரொம்ப மணமாக இருக்குது. அதுக்கப்புறமா அதே செடியில் தான் திருப்பி இதுலேயும் ஒன்று பஞ்சா மொட்டு, 3 மொட்டு வச்சு ஒன்று பூ பூத்துருக்குது. இது ஆல்ரெடி இங்கே பூ பூத்து முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் நீ கட் பண்ணி விடணும். இங்கேயுமே நிறைய பூ பூத்துருந்தாங்க, அதெல்லாம் தொழிஞ்சாச்சு. அப்புறமா இதுவுமே அந்த குட்டி பட்டன் ரோஸ் வெரைட்டி தான், சின்ன செடி தான். இந்த 2 பாட்டில் இருக்குது. நிறைய களைச்செடி முளைச்சிடுச்சு, களைச்செடியெல்லாம் எடுத்து விடணும். அதுக்கப்புறமா இது வந்து தெத்தி பூ மாதிரி பூ பூக்கிற கலெக்ஷன் தான். இது ஒரு கலர் கலெக்ஷன், நிறைய பூ பூத்துருக்குது பாருங்க, பார்க்கவே அழகாக இருக்கும்.
அப்புறமா வந்து அதில் வந்து இன்னொரு கலர், அது பிங்க் கலரு. இது வந்து இன்னொரு பட்டன் ரோஸ் தான். இதுவுமே இங்கே பாருங்கள், நிறைய பூ வந்திருக்குது. இங்கே பூ இருக்குது, இந்த பூ இருக்குது, இந்த பூ இன்னும் மொட்டு நிறைய வச்சுருக்கு. நிறைய பூ காஞ்சிருக்குது. வீடியோ எடுக்கணும்னு விட்டு டைம் இல்லாமல் இங்கே பாருங்கள், வீடியோ எடுத்துகிட்டு பறிக்கணுங்கிறதுக்காக விட்டுருந்தது. எல்லோரும் அப்படியே செமையாக க்யூட்டாக வந்துட்டுருக்காங்க. அப்புறமா வந்து இங்கே மேலே வந்து ஒயிட் கலர் ரோஸ் பெரிய பூவாக பூக்கிறது. ஒரு பூ அழகாக பூத்தாங்க, அது ஃபுல்லாக வண்டு சாப்பிட்டுடுச்சு. நானும் பறித்து போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், அழகாக பூத்து ஃபுல்லாக வண்டு நத்தை எல்லாம் ஏறிடுச்சு. அடுத்து திழுத்து நிறைய மொட்டு வச்சுருக்காங்க. நான் பூக்கும்போது அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா நம்ம கீழே இருந்து முல்லை செடி மேலே வளர்த்து எடுக்கிறோம். அது வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட்டு செம்மையாக வந்துட்டுருக்காங்க. கீழே பாருங்கள், கீழே இருந்து ஒரே மாதிரி வந்துட்டு இங்கே மேலே தொட்டதையுமே நிறைய பிரான்ச்சஸாக ஸ்ப்ளிட் ஆகிருக்காங்க. ஏன்னா இதுலேருந்து மேக்ஸிமம் சீக்கிரமாக நமக்கு மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. மொட்டு வைக்க ஆரம்பித்தாங்கன்னா நமக்கு பூக்கு குறவே இருக்காது, அவ்வளோ பூ பூக்கும். நம்ம தண்ணி ஊற்றுறது, உரம் போடுறது எல்லாமே கீழே, நமக்கு பூக்கிறது மட்டும் மேலே. ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கேன். நான் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே வரைக்கும் வந்திருக்குது. அப்புறமா நம்ம டேபிள் லெமன் தான், புஷ் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் பாருங்கள். பூ அழகாக பூத்துருக்குது. இங்கே ஆல்ரெடி நிறைய பூ பூத்து குட்டி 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 பிஞ்சாக பிடிச்சிருக்குது. இங்கே அதுக்கு முன்னாடி காய்ச்சது பூத்து காய்ச்சதெல்லாம் இங்கே பாருங்கள், அப்படி பஞ்சாக காய்ச்சிருக்குது. இந்த ஒரு கிளையில 4 காய் வச்சிருக்குது. அதே பிரான்ச்சில் தான் அடுத்தடுத்து கீழே கீழே வச்சிருக்குது. இது வந்து புதுசாக வந்துட்டுருக்க காய் சூப்பராக இருக்குது. எல்லாம் பழுத்து பழமாக இருக்கும்போது பார்க்கவே சூப்பராக இருக்கும். இங்கே ஃபுல்லாக குட்டி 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 குட்டியாக எங்கே திரும்புகிற பக்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக காயாக வச்சுட்டே வருது. இங்கே ஆல்ரெடி இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இது வச்ச பழையது இன்னும் ஒன்றும் விளையலை. வளைய ஸ்டார்ட் ஆகியாச்சுன்னா குட்டி குட்டி மினி மினி ஆரஞ்சாக நமக்கு பறிக்கலாம். அப்புறமா நம்ம வாங்கும்போதே இருந்த லெமன் தான் இப்போ வரைக்கும் அதே லெமன் தான். ரெண்டெண்ணம் இருந்துச்சு, ஒன்று விழுந்தாச்சு, விழுந்திருக்கு. ஆனால் இன்னுமே நமக்கு பூக்க எதுவுமே இல்லை. பார்க்கலாம், இந்த லெமன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பூக்கும்னு நினைக்கிறேன். அப்புறமா நம்ம மாடி தோட்டத்தோட என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஹைலைட்டான அத்திப்பழம் இங்கே பாருங்க. ஏதோ ஒரு வாய் பிளந்து இருக்கிற மாதிரி சூப்பராக பழுத்திருக்குது. மழையோட நிறைய காய் வெடிச்சு போயிடுச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப அழகாக ஒரு பழம் நமக்கு பழுத்திருக்குது. ஏன்னா நிறைய காய் 10-15 காய்க்கு மேலே வெடிச்சு போயிடுச்சு. எதனாலன்னு கேட்டேன், யாருமே எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணலை, தெரியலைன்னு நினைக்கிறேன் யாருக்கும். பாருங்க, அப்படி அழகாக இருக்குது. சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்குது. மழைக்கு அப்புறம் காய்ச்சதுல இதுதான் கொஞ்சம் நல்லா ஸ்வீட்னஸ் தருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காய்ச்சதெல்லாம் பெரிய காயாக வரும். ஆனால் வந்து சும்மா தண்ணி காய் மாதிரி தான் இருக்கும், வெள்ளரிக்காய் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். ஸ்வீட்னஸே இல்லாமல் இருந்துச்சு. இது சூப்பராக இருக்குது. இந்த ரெண்டு பார்த்து நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. நிறைய பேர் வந்து அத்தி செடி கேட்டிருந்தீங்க. இப்போ பக்கத்தில் நமக்கு க்ரீன் கேட் நர்சரி கார்டனில் வந்து நிறைய அத்தி செடி வந்திருக்குது. இதே சேம் பிளான்ட் தான், பெரிய பிளான்ட்டாக இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு வரும்போதே காயோட வாங்கிட்டு வரலாம். வீட்டில் வந்து ஒரு 2-3 நாளையில் பழம் பழுத்து நீங்கள் பறித்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவ்வளோ காயோடு இருக்குது. ஒவ்வொரு செடியிலுமே குறைஞ்சது 3, 4, 5 வரைக்கும் காய் வச்சு அவ்வளோ செடி வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு 50-60 செடிக்கு மேலே வச்சுருக்காங்க. உங்களுக்கு எத்தனை செடி வேணாலும் வாங்கி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எங்களை மாதிரி நீங்களும் அத்திப்பழம் பறித்து சாப்பிட்லாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது டெய்லி ஒரு அத்திப்பழம் சாப்பிட்றது. ஸோ கண்டிப்பாக வாங்கி வச்சு வளர்த்துங்க. நம்ம கடைகளில் வாங்கினா இதை மாதிரி நல்ல அழகான பழம் கிடைக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்காது. அடுத்தது நம்ம வந்து செரி செடியை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போன வீடியோவில் சொன்ன அதே ரீசன் தான். நிறைய பூக்குறாங்க, ஆனால் பிஞ்சியே பிடிக்க மாட்டேங்குது. பார்க்கலாம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அது செடி இந்த பக்கம் இன்னொரு பிரான்ச் இருக்கிறதுல ஃபுல்லாகவுமே காய் தான் வச்சுருக்குது. பாருங்க, ஃபுல்லாக அடுக்கா காய் வச்சுருக்குது. காய் வெடிக்காமல் அழகாக பழுத்து வந்துடணும், அப்போ தான் பறித்து சாப்பிட முடியும். அப்புறமா வந்து நம்ம லெமன் ஒயின் அதுவுமே சூப்பராக வந்து பூ வைக்க போகுதுன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் காய் வைக்க ஸ்டார்ட் ஆகலை. பூ பூத்ததுக்கு அப்புறமா தான் மொத்தமாக பஞ்சாக தான் பூக்கும். அப்படியே பஞ்சாக காய் வைக்கும், பஞ்சாவே பழமாக பழுக்கும். அதுதான் இந்த செடியோட ஒரு மெயின் ஸ்பெஷாலிட்டி. சப்போஸ் வந்து இந்த பிரான்ச் ஃபுல்லாக பூத்துடுச்சுன்னா இந்த பிரான்ச் ஃபுல்லாக காய்க்கும். இந்த பிரான்ச்சில் பூக்கலைன்னா இது வந்து பழமாகிற ஸ்டேஜில் வந்து அங்கே ஃபுல்லாக பூத்து அடுத்து பழமாகும். எப்போவுமே நமக்கு வந்து தரும்போது ஃபுல்லாக பல்காக தரும், இல்லாததப்போ இருக்கவே செய்யாது. இதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. அப்புறமா வந்து இது வந்து நம்ம மிராக்கல் ஃப்ரூட்டு. இதை பற்றி நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம புளிப்பாவோ கசப்பாவோ எதை சாப்பிட்டாலுமே இந்த பழத்தை சாப்பிட்டா வந்து நமக்கு ஸ்வீட்னஸாக தான் இருக்கும்.
அப்புறமா வந்து இது நம்ம இன்னொரு அத்தி செடி. இதுலேயுமே குட்டி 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 குட்டியாக நிறைய காய் வச்சுருக்காங்க. இந்த செடியில் தான் நிறைய காய் வந்து வெடிச்சு போச்சு. இந்த செடியிலையும் அந்த செடியிலையுமாட்டு எனக்கு ஒரு 10 காய் பக்கம் வெடிச்சு போச்சு. அப்புறமா நம்ம வந்து அத்தி செடி பூக்குறோம் பூத்தோம், அத்தி செடின்னு சொல்கிறேன் சாரி, இலந்த செடி பூக்குறோம் பூத்தோம் பூத்துட்டே இருப்போம்.
அத்தி செடி.
ஆனால் நாங்கள் ஒரு நாளும் காய்க்க மாட்டோம், பலன் தர மாட்டோம்ன்ட்டு ஸ்ட்ரைக் பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இவங்களுக்கு இனி என்னன்னு சொல்லிட்டு ஏதாவது மெடிசன் தான் பார்க்கணும். பார்த்துட்டு எங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கும் இதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கும். நிறைய செடிகள்லாம் வந்து பூக்கும் ஆனால் காய்க்காது. எங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு, நாங்கள் கண்டிப்பாக அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறோம். அப்புறமா வந்து நம்ம வந்து இது கன்னியாகுமரி தோட்டக்கலையில் வாங்கின அத்தி செடி. இது வரைக்கும் நமக்கு காய் தரல. ஆனால் வந்து நெக்ஸ்ட்டு பிரான்ச்சு வந்து வர ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு வேளை கொஞ்சம் நிறைய பிரான்ச் எல்லாம் வந்து அதுக்கப்புறம் காய்க்கும் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அப்புறமா வந்து இது நம்ம காந்தாரி மிளகு பூ பூத்தாச்சு. ஆல்ரெடி குட்டி குட்டி பிஞ்சு அங்கங்கே பிடிச்சிருக்குது. ஆனால் நம்ம காமிக்கிறதுக்கெல்லாம் தெரியாது, ஏன்னா பூ பூத்து தொலைஞ்சிருக்குது, அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ வந்து காய்க்கும்போது காமிக்கிறேன். துவையலுக்கு செம்மையான ஒரு காரம் கொடுக்குறதுன்னா காந்தாரி மிளகு தான். அப்புறம் நம்ம வாட்டர் ஆப்பிள் வாங்கிட்டு வந்தப்போ இருந்த மொட்டு தான் பூத்துச்சு. ஆனால் வந்து மழையோட கொட்டி போச்சு, காய்க்கலை. அப்புறமா நம்ம டேசி செடி அப்படி பல்காக மொட்டு வச்சுருக்காங்க. ஒரே ஒரு மொட்டு மட்டும் வெடிச்சிருக்காங்க. இனி வந்து பூக்க ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படியே பஞ்சா ஒரு பொக்கே மாதிரி இருக்கும், செம்மையாக இருக்கும். பார்க்கலாம், பூக்கும்போது கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். நம்ம தக்காளி செடி இது வந்து நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டப்போ முளைச்சது தான். பூக்குது, ஆனால் பிஞ்சு எதுவும் பிடிக்கலை, அப்படியே பழுத்து விழுந்துருது. இது என்ன என்ன குறைபாடுன்னு தெரியல, பார்க்க. புதுசாக வாங்கி வச்சுருக்க பிச்சு செடி தான் இது. இந்த கலர் பிச்சு இது வந்து சூப்பராக நல்லா துளுத்து எல்லா பிரான்ச்சுமே சுற்றி அவ்வளோ பிரான்ச்சு வச்சுருக்கு. அவ்வளோ பிரான்ச்லேயுமே சூப்பராக மொட்டு வச்சு தான் இருக்குது. அழகாக செம்மையாக வந்திருக்குது. அப்புறமா வந்து இந்த முல்லைப்பூவில் வந்து இது வந்து குத்து செடியாக வளர்கிற வெரைட்டி. இந்த முல்லை செடி தான் நான் வந்து கீழேருந்து மேலே படத்தி எடுத்திருக்கேன்னு காமிச்சேன்ல, அந்த அதே சேம் கலெக்ஷன் தான். அது வந்து படர்ந்து வளர்றது. இது வந்து நமக்கு குத்து செடியாக வளர்றது. பாருங்கள், சூப்பராக அழகாக மொட்டு வச்சாச்சு. நிறைய பூ பூக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா நமக்கு பூக்கு ஒரு நாளும் குறவு இருக்காது. ஒரு பிராஞ்சில் எவ்வளோ மொட்டு வச்சுருக்குது பாருங்கள். வைக்கும்போது இதெல்லாமே இப்போ பூத்து தொலைஞ்சாச்சு. வைக்கும்போது எல்லாமே செட்டாக அப்படி கொத்து கொத்தாக தான் வைக்கும், கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் வைக்காது. ஃபுல்லாக எந்த பிரான்ச் வந்தாலுமே மொட்டோட தான் வருது. இது வந்து ஒரு ஹை ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். இதோட ஸ்மெல் வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது, ஒரு சிலவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
அப்புறமா நம்ம ரோஜா மல்லி வந்ததுலேருந்து அப்பப்போ தெளுக்குறாங்க. ஒரு 2-3 மொட்டு வைக்கிறாங்க, சூப்பராக பூக்குறாங்க. அப்படியே போயிட்டுருக்காங்க பாருங்கள். 2 மொட்டு வச்சுருக்காங்க. இது பூக்கும்போது இவ்வளோ போல் ஒரு குட்டி பட்டன் ரோஸ் சைஸுக்கு வரும். மணம் செம்மையாக இருக்கும். நம்ம வந்து கட்டவெல்லாம் முடியாது. இங்கே பாருங்கள், தண்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இந்த பூவை இப்படி கிள்ளி எடுத்தாச்சுன்னா வெறும் பூ மட்டும்தான் இருக்கும். நம்ம வந்து நிறைய நமக்கு பூ கிடச்சுன்னா நம்ம ஊசியில் வேணால் கோர்த்து எடுக்கலாம். பார்க்கலாம், ஃப்யூச்சரில் வளர்ந்து நிறைய பூ தரும்போது பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து இது வந்து நம்ம இன்னொரு டேசி செடி. இதில் வந்து ஒரு ரெண்டு மொட்டுக்கிட்ட வெடிச்சிருக்குது. வேறு இன்னும் இது இன்னும் பூக்க ஸ்டார்ட் ஆகலை. இதுவுமே இருந்த எல்லா நாற்றுலேருந்துமே, இது தனித்தனி நாற்று, எல்லாம் தனித்தனி நாற்றுல இருந்து எல்லாமே மொட்டு வந்திருக்குது. நம்ம தனியாக இங்கே க்ரோ பேக்கில் எடுத்து வச்சோம், அதுலேயுமே மொட்டு வந்திருக்குது. சூப்பராக செமையாக இருக்கும். பூக்கும்போது செமையாக இருக்கும். அது ஒரு கலர், இது ஒரு கலர். என்கிட்ட 2 கலர் இருக்குது. அப்புறமா இது நம்ம துளசி செடி. இது வந்து நான் எப்போவுமே துளசி செடியில் வந்து பூ வந்து காயிற ஸ்டேஜில் இருக்கிற பூவெல்லாம் கட் பண்ணி ஒரு பாட்டில் போடுவேன். அதில் மேலே கொஞ்சம் மண் தூத்தி விட்டுட்டோன்னா அப்படியே நமக்கு நிறைய செடி முளைச்சி வந்துகிட்டே இருக்கும். இதுலேருந்து ஆல்ரெடி நான் நிறைய செடி எடுத்தாச்சு. இன்னும் ஆனால் வந்து கீழே பாருங்கள், குட்டி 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 குட்டியாக முளைச்சிட்டே தான் இருக்குது. இனி இந்த பெரிய செடியெல்லாம் எடுத்துட்டேன்னா இந்த கீழே இருக்கிற செடியெல்லாம் நல்லா வளர்ந்து வரும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்ம சீடு போட்டு விட்டோம்னா அடுத்தடுத்து வந்துட்டுருக்கோம். எப்போவுமே நமக்கு துளசி செடி இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனே வராது. ஆனால் நமக்கு நிறைய கோவிலுக்கு தேவைக்கு அந்த மாதிரி எடுப்போம். மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இப்போ வந்து நம்ம பூவெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். செம்ம ஹாப்பியாக இருக்குது. பூ பறிக்கிறதுனாலே ஒரு செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அதுவும் நம்மளே நட்டு வளர்த்து உரம் போட்டு அதில் பூ பறிக்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் ஒரு 2 செடியாவது வச்சு வளர்த்துங்க. பூச்செடியாக இருக்கட்டும், பழச்செடியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அப்படிதான். பாருங்க, கலர் கலராக இருக்குது. Velvet rose. இந்த ரோஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா நமக்கு பூத்து நிறைய நாள் வரைக்கும். அப்புறம் நம்ம not rose, அடுத்தது பட்டன் ரோஸ். எட்ட மாட்டேங்குது. பறிச்சாச்சு. இன்னும் இருக்குது இந்த பட்டன் ரோஸு, நம்ம பறிக்கலாம்.
இது காஞ்சி போச்சு. இது இன்னொரு ஆரஞ்சு ரோஸு. பாருங்க எவ்வளோ மொட்டு வச்சிருக்கு. இதெல்லாம் பூக்கும் போது செம்மையா இருக்கும். இந்த ரோஸும் அப்படிதான், வெல்வெட் ரோஸ் மாதிரி எப்போவுமே பூ தந்துட்டே இருக்கும். பூத்தா ஒரு 2-3 நாளைக்கு நமக்கு பூ இருக்கும். இதுவும் நமக்கு ஒரு நாட்டு வெரைட்டி ரோஸ் தான். இதில் நிறைய பூ இருந்துச்சு. நான் பூவெல்லாம் பறித்து போட்டுட்டேன். எதனாலன்னா இதில் ஃபுல்லாக கம்பளி பூச்சி. இங்கே பாருங்க, ஓ இங்கே பாருங்க, எதனாலே என்றே தெரியவில்லை, ஃபுல்லாக கம்பளி பூச்சியாகவே இருக்குது. நிறைய பூவை பறித்து வேஸ்ட்டாக தூர போட்டாச்சு. இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாக இருக்குது. கடிக்குது. இது கம்பளி பூச்சி இல்லாமல் பார்த்து பறித்து எடுத்திருக்கேன். அப்புறம் இதெல்லாம் நம்ம புதுசாக வாங்கி வச்சுருக்க ரோஸு. ஃபஸ்ட்டாக நம்ம பறிச்சது பழைய ரோஜா செடி. இது இன்னொரு காஷ்மீரி ரோஸு. இன்னும் ஒரு பூ இருக்குது. அடுத்தது இந்த பட்டன் ரோஸ்லாம் நிறைய இருக்குது, பறிச்சுக்கலாம். அதெல்லாம் கொட்டிரும், அதான் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டேன். பூவெல்லாம் பறிச்சாச்சு. அவ்வளோதான் பூவு இன்னைக்கு மாடி தோட்டத்து ஹார்வெஸ்ட்டுக்கு. இந்த பட்டன் ரோஸ் பறிக்கலை, அதையும் பறிச்சுக்கலாம். நம்ம இனி இதெல்லாம் கட்டி சாமிக்கு ஒரு மாலையாக போட்டுடலாம்.
அவ்வளோதான் நம்ம மாடி தோட்டத்து பூக்கள் எல்லாம் கலர்ஃபுல்லாக நமக்கு இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் வீட்டு தோட்டத்து பூக்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் tata, bye bye, happy gardening. நாங்கள் இந்த பூவெல்லாம் மாலை கட்டி சாமிக்கு போட போகிறோம். Tata, bye bye.